Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு உங்களை அளவுக்கு அதிகமாக பிடிச்சிருந்துச்சுன்னா அதை எப்படி நம்ம கண்டறியலாம். அவங்க மனசுலே தான் வச்சுருப்பாங்க, ஆனால் அதை அவங்கக்கிட்ட வெளிக்காமிக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அவங்களுடைய பிஹேவியரில் வச்சு ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. அதுக்கான ஒரு 6 அறிகுறிகள் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு சைன் என்ன அப்படின்னா, மற்றவங்க கிட்ட அந்த பர்சன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ரொம்ப ஈகோ காமிப்பாங்க, ரொம்ப ஆட்டிடியூட் காமிப்பாங்க. ஆனால் அது எல்லாம் மற்றவங்க கிட்ட தான் காமிப்பாங்களே தவிர உங்ககிட்ட அந்த மாதிரி ஆட்டிடியூட் எதுவுமே காமிக்க மாட்டாங்க. உங்களுக்காக ரொம்ப இறங்கி வந்து பேசுவாங்க. இப்போ நீங்கள் கோவப்பட்டாலும் அந்த இடத்துல வந்து உங்களுக்காக அவங்க விட்டு கொடுத்து போவாங்க. உங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்காக அவங்கள மாற்றிப்பாங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட எப்போவுமே அவங்க வந்து வேறு மாதிரி தான் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உங்ககிட்ட வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை வச்சு ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். செகண்ட் சைன் வந்து உங்ககிட்ட ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட அந்த அளவுக்கு கேரிங்கும் காமிக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் மேலே ஒரு தனிப்பட்ட கேரிங் அவங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட அவங்க வந்து சண்டை போட்டாலும் அந்த இடத்துல உங்களுக்காக ஏதாச்சும் சண்டை போடுறாங்கன்னா உங்களை அவங்க கிட்ட விட்டு கொடுக்க மாட்டாங்க. உங்களை யாருக்காகவும் விட்டு கொடுத்து பேசவே மாட்டாங்க. எப்போவுமே உங்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா உங்களை பற்றி அந்த நபர் வந்து ரொம்ப பெருமையாக தான் பேசுவாங்க. இதுலேயே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். தேர்ட் சைன், உங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு நல்ல கேரக்டர் இருக்குது அப்படின்னா அதே தான் அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் அடிக்கடி ஏதாச்சும் ஒரு வேர்டு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதே வேர்டை தான் அவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுடைய ஸ்டைலில் தான் அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், நீங்கள் அடிக்கடி எந்த மாதிரி அவங்கக்கிட்ட பேசுகிறீங்களோ, எந்த மாதிரி வார்த்தைகளை வந்து அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே வார்த்தையை தான் அவங்க உங்ககிட்டையும் திருப்பி யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஃபோர்த்து சைன் வந்து ஐ கான்டாக்ட் ரொம்ப பண்ணுவாங்க. எப்போவுமே அதிகமாக உங்களுடைய கண்ணை பார்த்து தான் அவங்க பேசுவாங்க. உங்ககிட்ட எதையும் மறைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட பேசினாலே அதிகமாக உங்ககிட்ட ஐ கான்டாக்ட் தான் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்களோ சில விஷயங்கள் வந்து அவங்க வாயிலிருந்து சொல்லாமல் கண்களாலேயே உங்ககிட்ட அதை வந்து புரிகிற மாதிரி உணர்த்துவாங்க. ஃபிஃப்த்து சைன், புருவத்தை உயர்த்தி பேசுவாங்க.
அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறப்போ, உங்கள் கூட இருக்கிறப்போ உங்கள்கிட்ட வந்து பிடிச்சதை அவங்க பண்ணுவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறீங்கன்னா அவங்கள நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இதை கண்டுபிடிச்சிடலாம். அடிக்கடி அவங்களுடைய புருவம் வந்து உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப எக்ஸைட்டடாக பேசுவாங்க. அவங்கக்கிட்ட வந்து சந்தோஷத்தையே பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி அவங்கக்கிட்ட அந்த பிஹேவியர் இருந்துச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அந்த பர்சனுக்கு அளவுக்கு அதிகமாக உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு. இப்போது லாஸ்ட்டு சைன் என்னன்னு பார்க்கலாம். ஏதாச்சும் ஒரு சண்டை வந்துன்னா அதை உடனே உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஏதாச்சும் சண்டை வருது அப்படின்னா அந்த சண்டையை வந்து நீளமாக அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளும் வந்து போய்கிட்டே இருக்கணும், இந்த சண்டையை வந்து நீட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. உடனே அந்த சண்டே வந்து முடிச்சிடணும். கோவமாக இருந்துச்சுன்னா அந்த கோவத்தை அப்போவே காமிச்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறமா வந்து எப்பவும் போல் ரொம்ப அன்பாக நார்மலாக பேசணும் அப்படின்னு தான் அவங்க ஆசைப்படுவாங்க. ஃபஸ்ட்டு டே உங்ககிட்ட ரொம்ப கோவமாக இருக்காங்க, சண்டை போட்டுட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே அவங்க பேசாமல் இருக்கவே மாட்டாங்க. ரொம்ப நார்மலாக பேசுவாங்க. பழசை பற்றி அவங்க பேசுகிற மாதிரியே இருக்காது. என்னத்தான் சில கோவங்கள் இருந்தாலுமே சரி, அதை ரொம்ப வெளியே காமிக்காமல் ரொம்ப நார்மலாக எப்பவும் போல தான் உங்களுடைய அந்த பேச்சு கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். அவங்க அப்படி தான் கொண்டு போகணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக, அதாவது உங்களுக்கு அவங்கள பிடிக்கணும், அவங்களுக்கு உங்களை எப்படி பிடிச்சிருக்கோ அதே மாதிரி உங்களுக்கும் அவங்கள பிடிக்கணும். அதுக்காக நிறைய எஃபோர்ட் போடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சது எதுவோ அதை தான் ரொம்ப அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. நிறைய சேஞ்சஸ் அவங்கக்கிட்ட பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களையும் மாற்றிப்பாங்க. இந்த மாதிரி பிஹேவியர் எல்லாமே அவங்கக்கிட்ட அடிக்கடி நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அந்த பர்சனுக்கும் உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்களுக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. நம்ம இப்போ பார்த்த இந்த 6 அறிகுறிகளில் உங்களுக்கு எத்தனை அறிகுறிகள் மேட்ச் ஆகுது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.